எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய மெத்தடு தான். இது வந்து நம்மளோட நூற்றி எழுபத்தி அஞ்சாவது வீடியோ. இந்த புக் ரிவ்யூவை சம்மந்தித்த வரைக்கும் இருபத்தஞ்சாவது வீடியோ. ஓகே, அப்போ இருபத்தஞ்சி வீடியோவும் நீங்கள் இருபத்தி நாலு வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டினா பின்னாடி போய் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த வீ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிற மெத்தடுக்கு பேர் தான் அப்சல்யூட் மெத்தட். இதில் இதில் எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, அந்த பேர் வைக்கிற விதம் கூட ரொம்ப அந்த மெத்தடோடு பொருந்தி வருது. Manifestation method, visualisation technique, argumentative method, the the science of prayer, the art of prayer, அந்த மாதிரி நிறைய புது புதுசு இல்லை, ஆனால் நமக்கு புதுசு, தெரியாதவங்களுக்கு அது புதுசு. நிறைய புது புது விஷயங்கள் இந்த புக்கு ரிவ்யூவில் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற மெத்தடோட பேர் தான் the absolute method. அப்சல்யூட்னா என்னென்னா, முழுமையான, கள் களங்கமில்லாத, ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான, முழுமையான, அதில் கொஞ்சம் ஒரு ஒரு பர்சன்ட் கூட குறைவில்லாத, ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சத சதவீதம் நிறைவான எதுவோ அதுதான் அப்சல்யூட் அப்படிம்பாங்க. இப்போது சும்மா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது you are absolutely correct, absolute, you are absolutely correct அப்படிம்பாங்க. அப்சல்யூட்லி கரெக்ட்னா நீ சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். அதுதான் அப்சல்யூட்டுங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். இப்போ இது என்ன மெத்தடு, அது ஏன் இந்த மெத்தடுக்கு அந்த பேர் அவ்வளோ அழகாக பொருந்துதுங்கிறது நான் ரசித்து புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் இப்போ புரிஞ்சுப்பீங்க. ஓகேயா? அதாவது இது வந்து இது வந்து டாக்டர் மெஸ்மர் இல்லைன்னா டாக்டர் கும்பி இந்த மாதிரி ஒரு சிலர் மட்டும் உபயோகித்ததில்லை. All over the world, world மொத்தமும் இதை உபயோகிச்சிருக்காங்க. அதாவது பல பல இடங்களில், பல பல ஊர்களில், பல பல ராஜ்யங்களில் பல பல டாக்டர்ஸு, ஹீலர்ஸு, தெரப்பிஸ்ட்டு இந்த மெத்தடை உபயோகிச்சிருக்காங்க. அது என்ன மெத்தடு? அதாவது ஹீலர், இப்போ நான் தான் ஹீலர். எனக்கு முன்னாடி ஒரு நோயாளி வந்து உட்காந்துருக்கார். வயிறு வலி, தலைவலி, ஏதோ அவருக்கு ஒரு வலி, இல்லைன்னா ஏதோ ஒரு மன கஷ்டம். அப்போது நான் வந்து அந்த பரபிரம்மத்தை நினைக்கிறேன். அதாவது ஒரு கிரியேட்டர், நம்மளையெல்லாம் படைச்ச அந்த ஆண்டவன், அந்த கடவுள், அந்த சூப்பர் நேச்சுரல் பவர், அதுக்கு என் பேர் வேணால் வேறு வேறு கொடுக்கலாம், ஆனால் ஒரு பவர் தான் இல்லையா? அந்த பவரை நம்ம அந்த ஹீலர் வந்து தெரபிஸ்ட் வந்து நினைக்கிறார். அதோட பல பூரணமான சக்திகளையும் குணங்களையும் மனசுக்குள்ளே நினைக்கிறார். இப்போது நம்ம அம்பாளை நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்கிறாங்க, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. அவ் அவ் அந்த அந்த சக்தி அம்பாள் உருவாக்குனது ஒரு அண்டம் இல்லை, ஆயிரம் கோடி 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 அண்டங்கள் அது பாட்டுக்கு உண்டாயிட்டே இருக்குது. அவளோட ஒரு சின்ன கண் பார்வையில் கோடானு கோடி அண்டங்கள் உருவாயிட்டே இருக்குது. அப்போ அவ்வளோ பவர், அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. இப்போ அம்பாளை மட்டும்தான் நினைக்கணும்னு இல்லை, அவங்கவுங்களுக்கு மனசில் பிடிக்கிற இஷ்ட தெய்வம், அது ஜீசஸாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, சிவனாக இருக்கலாம், சக்தியாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம். நம்ம பேர் சொன்னால் சொல்லிகிட்டே இருப்போம், ஏன்னா பெரிய லிஸ்ட் அது தேவையில்லை. உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அந்த உங்கள் இஷ்ட தெய்வம்தான் எல்லாத்துக்கும் மேலே. ஓகேயா? அப்போ ஜீசஸாக இருக்கலாம், கிருஷ்ணாவாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். அந்த அந்த குற்றமே இல்லாத நூறு சதவீதம் பூரணத்துவம் பெற்ற அந்த சக்தியை, அந்த சூப்பர் நேச்சுரல் பவரை நம்ம நினைக்கிறோம். அதை அந்த தெய்வத்தோட குணாதிசயங்களை எல்லாம் நம்ம மனக்கண்ணில் கொண்டு வர்றோம். கொண்டு வந்துட்டு அந்த அந்த சக்தியை அப்படியே அந்த நோயாளி மேலே செலுத்தணும், ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம நிறைய ஃபோக்கஸ் லைட் பேசுகிறோம்ல, ஃபோக்கஸ் லைட்னா என்ன? முகத்தில் மட்டும், ஒரு இடத்துல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது, அந்த லைட்டை மொத்தம் ஒரே இடத்துல குவிக்கிறது, அதுக்கு தான் ஃபோக்கஸ்னு பேர். அப்போது இந்த ஹீலர் அந்த கடவுளை, இந்த பரமாத்மாவை, அந்த இந்த உலகத்தை படைச்ச அந்த சக்தியை அப்படியே மனசில் நினச்சி, அந்த சக்தியோட குணாதிசயங்களை எல்லாம் மனசில் பார்த்து அப்படியே அந்த நோயாளி மேலே செலுத்தணும், ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த நோயாளிக்குள்ள மனசுலையாக இருக்கட்டும், உடம்புலையாக இருக்கட்டும் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் தானே வியாதியாக வந்து நிற்கிது. அப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸு இல்லாட்டினா அந்த வியாதி கம்ப்ளீட்டாக அந்த அந்த ஆளை நோயாளியை விட்டு விலகி போயிடும். ஏன்னா நம்ம அனுப்புகிற அந்த ஃபோக்கஸ்டாக அனுப்புகிற பாசிட்டிவ் எனர்ஜிக்கு ஈக்குவல் வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கம்ப்ளீட்டாக அந்த ரோ அந்த நோயாளி மேலே நம்ம அனுப்பும்போது அந்த நோயாளிகிட்ட இருக்க நெகட்டிவிட்டி மாறுது. நெகட்டிவிட்டி மாறிடுச்சுன்னா நோயாளி is all right. ஓகேயா? இது ஒரு மெத்தட். இது வந்து யா இன்னாருன்னு சொல்லலை, all over the world, many people all over the world used this method. அது இப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த இந்த this form of prayer treatment is with wonderful results. பத்து சதமானம் பத்து சதவீதம் பாசிட்டிவ் ரிசல்ட்டு, இருபது சதவீதம் பாசிட்டிவ் ரிசல்ட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இதுக்கு உண்டு, வித் ஒண்டர்ஃபுல் ரிசல்ட். ஓகேயா? ஸோ இது இது ஒரு ப்ரேயர் ட்ரீட்மெண்ட், இது ஒரு மென்டல் ஹீலிங், இது ஒரு ப்ரேயர் ட்ரீட்மெண்ட் தான். இதுவும் ஸ்பிரிச்சுவலி பேஸ்டு தான். ஓகே? இதுக்கு இன்னொன்று, இந்த இவ்வளோ தான் மெத்தடு, மெத்தடு இவ்வளோ தான். அப்போ இந்த மெத்தடை இந்த புக்கில் ஜ டாக்டர் ஜோசப் மர்ஃபி என்ன சொல்கிறாருன்னா, இந்த இது வந்து சவுண்டு வேவ் தெரப்பி மாதிரி இருக்கே அப்படிங்கிறார். அதாவது இந்த சவுண்டு வேவ் தெரப்பிக்கும் இதுக்கும் ஒரு ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறார். ஒற்றுமை, சம்மந்தம் கூட இல்லை, ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறார். ஒற்றுமைனா என்ன? அதாவது லாஸ் ஏஞ்சலஸ்ங்கிற ஒரு ஊரில், யூஎஸ்ஏல ஒரு ஊரில் ஒரு டாக்டர் இந்த சவுண்டு வேவ் வச்சு நிறைய பேரை க்யூர் பண்ணியிருக்கார். அந் அதுக்கு பேர் சோனிக் தெரப்பி. இ சோனி சோன் சோனிக்னாலே ரெஃபரிங் டு சவுண்டு, அல்ட்ரா சவுண்டு. இப்போ நம்ம தான் எதுக்கு எடுத்தாலும் டாக்டர் போனால் உடனே டாக்டர் எழுது ஒரு அல்ட்ரா சவுண்டு பண்ணிட்டு வாங்க, ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க, ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க. ஈவன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு கூட ஸ்கேனிங் தான் எழுதுகிறாங்க. ஏன்னா அது அது அந்த ஸ்கேன் பண்ணும்போது அந்த அல்ட்ரா சவுண்டு தான் உள்ளே போய் அந்த வயிற்றில் கிடக்கிற குழந்தைய மேலே பட்டு அது திரும்பி வந்து இமேஜாக நமக்கு கிடைக்கிது. இது வந்து ஹார்ம்லெஸ். ஹார்ம்லெஸ்னால் அது குழந்தையும் பாதிக்கிறதில்ல, அம்மாவையும் பாதிக்கிறதில்ல. எந்த நோயாளிக்கு எந்த உறுப்பில் வேணாலும் அதை நமக்கு அனுப்பலாம். அது அந்த உறுப்பை நம்ம அது பாதிக்காது. ஏன்னா இது வந்து கெமிக்கலோ ரேடியேஷனோ ஒன்றும் கிடையாது. இது வந்து சவுண்டு வேவ்ஸ். அதுக்கு தான் சோனிக் தெரப்பிம்பர். அதாவது சவுண்டு வேவ் தெரப்பி இல்லைன்னா சோனிக் தெரப்பி அப்படின்னு பேர். இது அந்த டாக்டரு அந்த காலத்திலே செஞ்சுருக்கார். இப்போ தான் நமக்கு நிறைய மாடர்ன் டெக்னாலஜி வந்திருக்கு. இப்போ எல்லாமே அல்ட்ரா சவுண்டு எடுத்துகிட்டு வா, அல்ட்ரா சவுண்டு எடுத்துகிட்டு வா, அதுதான் ஸ்கேனிங். அல்ட்ரா சவுண்ட்னா ஸ்கேன்.
அப்போ அந்த அல்ட்ராசவுண்டு ஒவ்வொரு பாகமும், அப்போ அந்த டாக்டர் இப்படியே அந்த மவுஸ் மாதிரி வச்சு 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 விழும்போது அந்த மேலே மேலே அந்த பாகத்தில் பட்டு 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 நமக்கு இமேஜ் வெளியே வருது. ஓகே, அதே இந்த அல்ட்ராசவுண்டு மெத்தடை அந்த காலத்திலே ஒரு டாக்டரு லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிற ஒரு இடத்துல பண்ணியிருக்கார். அவர் என்ன பண்ணுறார், அவர்கிட்ட ஒரு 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 அல்ட்ராசவுண்டு மெஷின் இருக்குது. அந்த மெஷினில் ஒரு ஒன்று இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். அது பயங்கரமாக ஆடிக்கிட்டே இருக்கும். ஆட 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 அந்த சவுண்டு வேவ்ஸு க்ரியேட் ஆகும். அந்த சவுண்டு வேவ்ஸை எங்கே உடம்புல பா பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல அனுப்புகிறார். அந்த இடத்துல அனுப்பும்போது அந்த இடத்துல குணமாகுது. நம்ம இமேஜெல்லாம் எடுக்கலை, அந்த இடத்துல சவுண்டு வேவ்ஸை அப்படி ஃபோக்கஸ் பண்ணி அனுப்பும்போது அந்த இடத்துல இருக்க வியாதி மறைஞ்சு கம்ப்ளீட்டாக குணமாகுது. ஓகேயா? ஸோ இதுதான் பேஸ். இந்த நம்ம இப்போ பண்ணுற அல்ட்ராசவுண்டு ஸ்கேனிங்க்கு இதுதான் பேஸ். ஓகே, இப்போது இதுவும் அதுவும் ஏன் ஒரு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு உபயோகித்து அவர் கல் கல்லுனா ஸ்டோன், பித்தப்பையில் இருக்க ஸ்டோனு, கிட்னியில் இருக்க ஸ்டோனு, ஆர்த்ரைட்டிஸ், ஆர்த்ரைட்டிஸ்னால் இந்த ஜாயிண்டில் வர்ற பெயின். அப்போ அந்த ஜாயிண்டில் மட்டும் எந்த ஜாயிண்டில் பெயின் இருக்கோ அந்த ஜாயிண்டில் அந்த அல்ட்ராசவுண்டை அப்படியே அனுப்புகிறார். கண்டினியூஸாக அனுப்பும்போது அந்த வியாதி மாறுது. ஸோ இந்த அல்ட்ராசவுண்டில் கண்டினியூஸாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது சவுண்டு வேவ்ஸ். அப்சல்யூட் மெத்தடில் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறது அந்த இறைவனோட சக்தி. அந்த அப்சல்யூட் சக்தியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். நம்ம வாங்கி அப்படியே ஃபோக்கஸ் பண்ணும்போது அது அந்த இடத்த சரியாக்குது, குணமாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவும் ஒரு நல்ல மெத்தட் தான். இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணணும். உங்களுக்கு ட்ரை பண்ணணும், வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணணும், அப்புறம் நம்மளை நம்பி வர்றவங்க ரிலேட்டிவ்ஸு அவங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணணும். அந்த மாதிரிலாம் பண்ணினா நல்லது. ஓகே, நமக்கு அதை இதை பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, கேட்கறது இதுவே பெரிய விஷயம். ஓகே, அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி புக்கு வாசிக்கிறது எனக்கு உங்கள்கிட்ட நான் வாசிக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு உங்களால் நோட்ஸ் எழுதி வைக்க முடியுது, அதை உங்கள்கிட்ட சொல்ல முடியுது, பகிர்ந்துக்க முடியுது, உங்களால் கேட்க முடியுது. இப்போ நாங்கள் நம்மெல்லாம் கிஃப்டட், அதனால தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கிது இல்லையா? அந்த எல்லா புகழும் இறைவனுக்கே, அந்த அப்சல்யூட்க்கு தான் எல்லா புகழும். நற்பவி நற்பவி நற்பவி. God is great.